ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போல் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்கறது என்ன பதிவு அப்படின்னா, சந்திர மங்கள யோகமும் சசி மங்கள யோகம் பத்தி பார்க்கலாங்க. அதாவது என்னன்னா, சந்திர மங்கள யோகம் அல்லது சசிமங்கள யோகம். இப்ப சசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா சந்திர பகவானுக்கு இன்னொரு பெயர் தாங்க சந்திரன். சந்திரனுக்கு இன்னொரு பெயர் சசி அப்படின்னு வர்றதுனால அதையும் சேர்த்து மூல நூல்களை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இது இரண்டுமே ஒரே யோகம் தாங்க. சரிங்களா? சசிமங்கள யோகம் அல்லது சந்திரமங்கள யோகம் அப்படின்னு சொல்றது ரெண்டு யோகமும் ஒரே யோகம் தான். சரிங்களா? அது என்ன அர்த்தம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் கூடி இருப்பதே இந்த யோக அமைப்பை கொடுக்கறதுங்க. சரிங்களா? இப்போ ஆண் ஜாதகத்துக்கு வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு ஏதாவது பன்னெண்டு ராசியில வந்து ஏதாவது ஒரு ராசியில சந்திரனும் செவ்வாயும் கூடி இருப்பது அந்த யோக பலன்களை அவங்களுக்கு கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? மறைவு ஸ்தானத்துல இருந்தாலும் சரிங்க, அந்த யோக பலன்கள் கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. இது ஆண் ஜாதகத்துக்கு எந்த மாதிரி கொடுக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டானா, அவர் சந்திரன் வந்து ஒளி கிரகம் அப்படிங்கறதுனால செவ்வாயோட சேர்ந்து இருப்பது அப்படிங்கறதுனால அவங்களுக்கு வந்து ஆண் ஜாதகத்துக்கு தொழில் முன்னேற்றம், பொருளாதார வளர்ச்சி, அடுத்தது வந்து விவசாய நிலங்கள் வந்து அதிகமாகவும் அந்த ஜாதகருக்கு இருக்கும், நிலப்புலங்கள்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அதுவும் விவசாய நிலங்கள் அதிகமாக இருக்கும், வண்டி வாகனங்கள்லாம் நல்லா இருக்கும். இந்த அமைப்புகள்லாம் உங்களுக்கு நல்ல சிறப்பாக கொடுக்குங்க. சரிங்களா? அதே போல் பெண் ஜாதகத்துக்கு வந்து இந்த செவ்வாயும் சந்திரனும் கூடி இருப்பது வந்து என்ன மாதிரி அமைப்புனா, பெண் ஜாதகத்துக்கு செவ்வாய் வந்து ஆஹ் வந்து கணவரை குறிக்கிற கிரகம் அப்படிங்கிறதுனால ஒளி கிரகமான சந்திரனோடு சேர்ந்து இருப்பது அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து தீர்க்க சுமங்கலி ஜாதகம் அப்படின்னு நம்ம எடுப்போங்க. சரிங்களா? அதாவது பெண் ஜாதகத்துக்கு செவ்வாய் சந்திரன் செவ்வாயும் சந்திரனும் கூடி இருந்தா அது தீர்க்க சுமங்கலி ஜாதகம் அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். ஆஹ் அடுத்து பொருளாதார வளர்ச்சி எல்லாமே நல்லா இருக்குங்க. சரிங்களா? இப்ப வந்து அது எந்த மாதிரி அமைப்புல இருந்தா கூடி இருந்தா மட்டும்தான் அது வந்து அந்த யோ யோகம் கொடுக்குங்களா, மற்ற அமைப்புல இரு இருக்காதா அப்படின்னா அதுவும் பத்தி விளக்கமா மூல நூல்களில் கொடுத்துருக்கு. சரிங்களா? இப்ப கூடி ஒரு ராசியில் இருப்பது யோகம் அமைப்பாகும். சரிங்களா? அதுவே வந்து சந்திரனுக்கு நேர் எதிர் ராசியானது ஏழாவது ராசி வருது இல்லைங்களா? சந்திரன் என்ற ராசியிலிருந்து நேர் எதிர் எதிர் ராசியில செவ்வாய் இருந்தாலும் இந்த யோக பலன் கொடுக்குது அப்படின்னு உண்டுங்க. அதே போல சந்திரனுக்கு கேந்திரமானது நாலு ஏழு பத்துல வந்து அந்த செவ்வாய் இருந்தாலும் ஆட்சி உச்சமாக இருக்கணுங்க. அதாவது என்னன்னா, சந்திரன் நின்ற ராசியிலிருந்து செவ்வாய் வந்து நாலு ஏழு பத்து, அங்கே வந்து செவ்வாய்க்கு ஆட்சியாகவும் உச்சமாகவும் நின்றாளா நின்றா அவங்களுக்கு அந்த பலன் வந்து முழுமையாக அந்த அளவுக்கே கொடுக்குது அப்படின்னு உண்டுங்க. சரிங்களா? இப்போ நான் சொன்னதெல்லாம் நான் கட்டத்திலேயே நான் போட்டு காட்டுறேங்க, அது வந்து புரியும் டக்குன்னு. சரிங்களா? இப்போ வந்து ஜாதகர் வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் சரிங்க, இந்த யோக பலன் உண்டுங்க. சரிங்களா? இப்போ நான் கட்டத்தில் போடுறது உதாரணமாக தான் போடுறேன், இங்கே நான் லக்னத்தை நான் சொல்லலை. சரிங்களா? இப்போ வந்து உதாரணத்துக்கு வந்து இப்போ தனுசு ராசியில ஒருத்தருக்கு வந்து செவ்வாயும் சந்திரனும் கூடி இப்படி இருந்தானா இதுதாங்க சந்திரமங்கள யோகம் அல்லது சசிமங்கள யோகம் இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த யோக பலன்கள் வந்து முழுமையாக அவங்களுக்கு கொடுக்கும். இப்போ நான் மேலே சொன்னேன் ஆண் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும், பெண் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும்னு, அதை நான் கொஞ்சம் சிம்பிளாக தான் சொன்னேன். சரிங்களா? இன்னும் நிறைய இருக்குங்க அதில், அதை வருங்காலங்களில் நான் கொஞ்சம் சொல்கிறேன். இப்போ மாதிரி அமைப்பு இருக்கிறது யோக அமைப்பு, சந்திரமங்கள யோகமாகும். சரிங்களா? இதுவே வந்து இந்த மாதிரி செவ்வாய்க்கு நேர் எதிர் ராசியில சந்திரன் இந்த மாதிரி சமசப்தமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டாலும் இந்த யோக பலன்கள் அவங்களுக்கு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? சந்திரமங்கல யோகம் இருக்கு அப்படின்னு. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அடுத்தது வந்து ஏன்னா செவ்வாயும் சந்திரனும் கூடி இருந்தாதான் இந்த யோக பலன்கள் கொடுக்குமா அப்படின்னா அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி சமசப்தமமா பார்த்துக்கிட்டாலும் அந்த யோக பலன்கள் உண்டு அப்படின்னு இருக்குங்க. அடுத்தது வந்து சந்திரனுக்கு கேந்திரமானது என்னென்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டா இது என்ன, இது சொல்றேங்க. சிம்ம ராசியில சந்திரன் இப்படி இருக்காரு. இந்த அமைப்புல ஒன்னு ரெண்டு மூணு நாலு கேந்திரம் ஆகுது இல்லைங்களா? இந்த அமைப்புல செவ்வாய் வந்து ஆட்சி பெற்று வலுவா இருந்தா இதுவும் சந்திரமங்கல யோக அமைப்புக்கு வருது, உட்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அதே போல இந்த மாதிரி உச்சமாக இருந்தாலும் இந்த யோக பலனும் உண்டு அப்படின்னு இருக்குங்க. சரிங்களா? இப்ப நான் எல்லா கட்டத்துக்கும் போட்டு காட்டிட்டேன். அதாவது என்னன்னா சந்திரனுக்கு ஏழாம் இடத்துல உச்சமாக இருப்பதும் சமசப்தமா பார்வை உண்டு, அதுவும் உண்டு. ஆனால் இது குழப்பம் வந்துடும், எடுத்துறேன். ஏழாம் பார்வை ஏற்கனவே சொல்லிட்டேன், அதனால இதை எடுத்துறேன், குழப்பம் வரும்.
இந்த மாதிரி சந்திரனுக்கு கேந்திரங்களில் நாலு ஏழு பத்து இந்த மாதிரி அமைப்பில் வந்து அந்த செவ்வாய் பகவான் ஆட்சியாகவும் உச்சமாகவும் நல்ல வலுவாக இருந்துட்டாங்கன்னா அந்த யோக பலன்கள் அவங்களுக்கு இருக்குது, அந்த யோக பலன்கள் அவங்க திசையில் கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாங்க. சரிங்களா? அவங்க வந்து பாவ கிரகங்களாக இருந்தாலும் சரிங்க, அவங்க பாவ கிரகங்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த மாதிரி ஆதிபத்தியம் பெறுறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் பாவ கிரகங்களாக அந்த லக்னத்துக்கு வருவாங்க. அப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி யோகா அமைப்பில் இருந்தானா அவங்களுக்கு அந்த ஆதிபத்தியத்தில் என்ன நல்ல பலன் கொடுக்கணுமோ அதை அந்த அவங்களுக்கு வந்து அதை அந்த திசையில கொடுத்துருந்துங்க. சரிங்களா? அதே அந்த லக்னத்துக்கு வந்து அவர் யோகர்களாக இருந்துட்டானா, சந்திரனோ செவ்வாயோ வந்து யோகர்களா, அதாவது லக்னாதிபதியோ பஞ்சமாதிபதியோ பாக்யாதிபதியோ இந்த மாதிரி இருந்துட்டானா அது முழுமையான யோக பலனை அந்த சந்திரமங்கல யோகம் சசிமங்கல யோகம்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அது முழுமையாக அந்த ஜாதகருக்கு கொடுக்குதுங்க. இந்த மாதிரி அமைப்பில் இருக்கும்போது செவ்வாயும் வந்து சந்திரனும் சரிங்க எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். சரிங்களா? இப்போ சந்திரன் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அவங்களுக்கு வீடு கொடுத்தவரும் சார கொடுத்தவரும் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அதே போல் செவ்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா ஆட்சி உச்சமாக இருந்தாலும் வக்கரமாகாமல் இருக்கணும், பாவகிரகங்கள் சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் அது நல்ல யோகம் முழுமையான பலன்கள் கொடுக்கும். அடுத்தது குருவின் பார்வையில சந்திரனோ செவ்வாயோ இருந்துட்டாலும் இன்னும் சிறப்பான யோக பலன்கள் அவங்களுக்கு கொடுக்குதுங்க. சரிங்களா? இந்த சந்திரமங்கல யோகம் இப்படி தாங்க பார்க்கணும். சரிங்களா? சந்திரனுக்கு கேந்திரத்துல செவ்வாய் ஆட்சி உச்சமாக இருந்தாலும் சந்திரமங்கல யோகமாகும். அதே போல சந்திரனுக்கு வந்து நேர் எதிர்பார்வை கேந்திரத்துல நேர் சமசப்தமாக பார்த்துக்கிட்டீங்க இல்லைங்களா, இந்த மாதிரி அமைப்புல இருந்தாலும் அந்த யோக பலன்கள் கொடுக்கும். அதே போல சந்திரனும் செவ்வாயும் கூடி ஒரு ராசியில் இருப்பது முதன்மையான பலன். இப்போ நான் அடுத்ததெல்லாம் சொல்லிட்டு வந்தேன் இல்லைங்களா, சந்திரனுக்கு கேந்திர அமைப்புல இது வந்து இரண்டாம் அமைப்பு பலன்களும் அவங்களுக்கு கொடுக்கும். சரிங்களா? இதுதாங்க சந்திர மங்கள யோகம் ஆகும். சரிங்களா? நன்றி, வணக்கம்.